நிக்கணும்ல. மூசா நபி இன்னைக்கு வாழ்ந்தாங்கன்னு வைத்துக் கொண்டு இன்னைக்கு அந்த கைத்தடியை போட்டு இன்னைக்கு பாம்பா மாத்தணும்னு இந்த பாம்பை வந்து எல்லா வகையிலும் டெஸ்ட் பண்ணி பார்க்குவோமான்னு கேட்டு அதை டெஸ்ட்ல கொண்டு போய் விட்டீங்கன்னு சொன்னா எந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல இருந்து என்ன டெஸ்ட் வேணாலும் பண்ணி பாடுறான். எந்த டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் இது ஒரு உயிருள்ள ஜீவன் பாம்பு தான் என்று சொல்ல முடியும். அதுதான் யதார்த்த நெசமா நடக்கிறது. ஆனால் கைத்தடி தான் அது, என் கண்ணுக்கு பாம்பு மாதிரி தெரியும். அது கீழே போட்டா கைத்தடி தான், என் கண்ணுக்கு பாம்பு மாதிரி தெரியுதுன்னு வைங்க, அப்ப மயக்கிறான்னு அர்த்தம். ஏதோ ஒரு டெக்னிக் பண்ணி தந்திரம் பண்ணி இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி காட்டுறான்னு அர்த்தம். அந்த மூசா நபி காலத்தில் அவருக்கு எதிரியாக நிப்பாட்டப்பட்டவர்கள் செய்த காரியத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது சொல்றான், சஹரு அயுனன் நாஸ், மக்களுடைய கண்களை மயக்கினார்கள். என்ன அர்த்தம்? கண்ணுக்கு அப்படி தெரிந்தது, ஒண்ணுமே அவங்க செய்யல. கைத்தறி கைத்தறி தான் கிடக்குது, அது கயிறு கயிறா தான் கிடக்கிறது. நம்ம கண்ணுக்கு என்ன அதுல என்ன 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 தடை போட்டுப்பாங்க போல இருக்கு, வெயில் தூக்கி போட்டு ஒரு முருகி நெளியும் போல இருக்கு, பார்த்தா பாம்பு மாதிரி தெரியலாம். என்னமோ ஒரு தந்திரங்களை ஏதோ ஒரு பண்ணி இல்லாத ஒண்ண இருக்கிற மாதிரி என்ன விட்டாங்க, காட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த கண்களை வயப்படுத்துறது சொல்லிட்டு எல்லாம் சொல்றான், வஸ்தர்ஹபூஹும், இருக்கிற மக்களுக்கெல்லாம் பீதியை ஏற்படுத்தினார்கள். சாதாரண இல்ல, அதை பார்த்தா அப்படி பயம் வருது, அந்த அளவுக்கு ஏற்படுத்தினார்கள். ஆனால் கண்களைத்தான் வசப்படுத்தினார்கள் சொல்லிட்டு வஜாவு பிஸஹரின் அலீம், பயங்கரமான மகத்தான ஒரு வித்தையைத்தான் அவர்கள் கொண்டு வந்தார்கள். சாதாரண ஆள்கள் கிடையாது. வித்தேன்னு சொல்லி வைத்துக் கொண்டால் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. மூசாட்ட ஜெயிக்க முடியாத காரணம் அவர் செஞ்ச வித்தை இல்லை. வித்தைங்கிற வகையில் அவங்க போட்டிக்கு போயிருந்தார்களே ஆனால் கண்டிப்பா யாரோடையும் போட்டியிட்டு ஜெயிக்கிற அளவுக்கு மகத்தான வித்தையை கற்று வைத்திருந்தார்கள். அதைத்தான் செய்து காட்டினார்கள். நல்லா சொல்லும் பொழுது நெசமா நடக்கலைங்கிறான். அவர்கள் செஞ்ச சிகிறு, சிகிறு கொண்டு நெசமாவே அவன் செஞ்சது கயிறு வந்து பாம்பா மாறுனுச்சா? அவன் போட்ட கைத்தடிகள் பாம்பா மாறுனுச்சான்னா பாம்பா மாறல. அவன் போட்ட கைத்தடிகள் வந்து பாம்புகளை போன்று நம்ம கண்ணுக்கு தோன்றியது. அதுக்கு முன்னாடி சில செட்டிங்களை பண்ணி வச்சிருப்பான். செட்டிங்களை ஆல்ரெடி பண்ணிக்கிட்டான்னு சொன்னா நம்ம கண்ணுக்கு அது மாதிரி காட்ட முடியும். அதை செஞ்சாண்டு ஏழு நூத்தி பதினாறுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை விட தெளிவா இருபதாவது அத்தியாயம் தாகாவுல அறுபத்தி ஆறா இதே சம்பவம், இதே போட்டி, வேற ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ் அதை விளக்குகிறான். இருபதாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபைதா ஹிபாலுஹும் வஇசியுஹும், இந்த வித்தைக்காரர்கள் போட்ட கயிர்களும் கைத்தடிகளும் யுஹையலு இலைஹி, அவருக்கு வந்து கற்பனையாக தோன்றியது. யுஹையலுன்னா கற்பனை, ஹயால்ங்கிறாங்கல்ல, ஹயால்னா பார்சியில கூட உருதுல கூட கற்பனைவாங்க, ஹயால்டா ஹியால்னு சொல்லுவாங்க. அந்த ஹயால்ல வந்துதான் யுஹையலு. யுஹையலுங்கிறது ஹயால்ங்கிறது ஒரே சொல்லிலிருந்து பிறந்தது. யுஹையலு இலைஹி, மூசாவுக்கு கற்பனையா தோன்றியது. மின் சிகிரியும், அவங்களுடைய வித்தையின் காரணமாக கற்பனையா தோன்றியது. அன்னஹா தஸ்ஆ, அது சீருவது போல கற்பனையா தோன்றியது, நெசமா சீரலைங்கிறான். அந்த மந்திரவாதிகள், மூசா நபிக்கு எதிராக களத்தில் நின்ற மந்திரவாதிகள் தங்கள் கயிர்களையும் தங்கள் கைத்தடிகளையும் கீழே போடுகிறார்கள். அது அப்படி சீர்ற மாதிரி, சீரியதுன்னு சொல்ல மாட்டேங்கிறான், சீருற மாதிரி மூசாவுக்கு பொய் தோற்றம் தந்தது. யுஹையலுனா பொய் தோற்றம், நேரடி அர்த்தம் கரெக்டா அர்த்தம் செய்யறதா இருந்தா யுஹையலு இலைஹி மூசாவுக்கு பொய் தோற்றம் தந்தது. சீருவது போல அது அங்கேதான் கிடக்கிறது, சீரவே இல்லை. ஆனா பார்த்தா என்ன தெரியுதுன்னா எப்படி சீருது என்று பய மூசா பயந்தார்னு சொல்றான். இதை பார்த்துவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஃபௌஜஸ ஃபீ நஃப்ஸிஹி ஹீபத்த மூசா, அதை பார்த்த உடனே உள்ளத்துல மூசாவுக்கு பீதி ஏற்பட்டதுன்னு அல்லாஹ் அவரை என்ன செய்யணும் தடுமாற்றாரு. எப்படி நிக்குமா நம்ம வித்த இந்த மாதிரி போட்டு விட்டாங்க, ஜெயிக்க முடியுமா அவங்கள? அல்லாவா போடுன்னு சொல்றான். அப்புறம் தான் அவர் போடுறாரு. ஏய் தைரியமா போடுப்பா, நீ தான்ப்பா ஜெயிப்பா அப்படின்னு சொன்ன பிறகுதான் மூசா நபி போட்டாங்க. அவ்வளவுக்கு மூசா நபியே மயங்கி நிக்கிற அளவுக்கு அவங்க செஞ்சாங்கன்னு சொல்றது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, கைத்தடி பாம்பா மாறல, கைத்தடி கைத்தடியா தான் கிடந்துச்சு. மூசாவுக்கு தெரிஞ்சிச்சு அது சீர்ற மாதிரி, அது ஒரு பொய் தோற்றம், பொய் தோற்றத்தை ஏற்படுத்தினார்கள். சிகர் மூலமாக என்ன செய்யலாம்னு கேட்டா, யதார்த்தமா கழுதையை குதிரையை ஆக்கவே முடியாது, கழுதையை குதிரை மாதிரி என்ன செய்யலாம், காட்டலாம். அதான் சிகருங்கிறது. ஏறக்குறைய மேஜிக். சிகருக்கு சரியான அர்த்தம் செய்யறதா இருந்தால் மேஜிக் செய்யறானா இல்லையா? மேஜிக் என்ன நெசமா செய்யறானா? மேஜிக் என்று சொன்னாலேயே இருக்கிறத வந்து இல்லாம ஆக்கிறானா, இல்லாத இருக்கிறத ஆக்கிறானா? ஒண்ணுமே ஆக்குறது இல்ல, அது அது அதுவா தான் இருக்கிறது. அவனுடைய வேகமான அந்த இயக்கங்களின் காரணத்தினால அந்த மேடையுடைய அரேஞ்ச்மெண்ட், அவனுடைய அந்த லைட் செட்டிங்கு, அதுக்கு முந்தைய அவன் செய்த அந்த பாக்ஸ் உடைய அமைப்புகள், இதுகள்ல ஒவ்வொன்றை வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம், ஒவ்வொரு விதமான வித்தைகளை நம்ம செய்யலாம். அந்த வித்தையை வச்சு பார்க்கும் பொழுது என்னமோ நெசமா செய்யறாங்கிற மாதிரி தோற்றம் தரும் அப்படிங்கிறான் அல்லாஹ். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான் இருபது அறுபத்தி ஒன்பதுல சொல்லி காட்டுறான், வாழ்க்கை மாதி யமீனிக்க தல்கஃபு மா சனவு. மூசாவே உன் கையில உள்ள வித்தை இப்ப போடு, அவங்க செஞ்சதெல்லாம் இப்ப விழுங்க போகிறது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னமா சனவு கைது சாகிரின், அவங்க செஞ்சதெல்லாம் ஒரு வித்தைக்காரனுடைய சூழ்ச்சி தானே தவிர வேற ஒண்ணும் கிடையாது, நெசம் இல்லைன்ட்டான்ல. கைதுங்கிறான், கைதுன்னா சூழ்ச்சி, சூழ்ச்சினா என்ன அர்த்தம்? நெசம் இல்லைன்னு அர்த்தம். இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கு பேர் தான் சூழ்ச்சி. அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். ஒலா யுஃப்லிஹு சாஹிரு ஹைது அத்தா, சூழ்ச்சி சிகர் செய்கிறவன் ஒரு காலத்தில் வெற்றி பெற மாட்டான். நெசமா ஒண்ணும் செய்யலன்னு அர்த்தம். ஏய் இப்ப வயிற்று வலி வர வைக்கிறேன் பாரு, வைடா வா பண்ற வேண்டியதான், வெற்றி பெற மாட்டான்னு நல்லா சொல்றான். ஒலா யுஃப்லிஹு சாஹிரு, சாஹிரு என்ற வித்தைக்காரன் ஒரு காலத்திலும் வெற்றி பெற மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது அதை சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். இது இருபது அறுபத்தி ஒன்பதுல கைதுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான். ஒண்ணுல ஹயால் பொய் தோற்றம்ங்கிறான், ரெண்டாவது வந்து அதை வந்து சூழ்ச்சியின் வார்த்தையை கொண்டு அல்லாஹ் யூஸ் பண்ணுகிறான். அடுத்து என்ன செய்யறான்னு கேட்டா, ஏழாவது அத்தியாயம் சூரத்துல் ஆராஃப்ல நூத்தி பதினேழாவது வசனத்துல ஏழு நூத்தி பதினேழு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் செய்த வித்தையை விழுங்கியது என்று அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அதுக்கு அவன் பயன்படுத்துற வார்த்தை ஃபைதாஹிய தல்கஃபு மா யஃபிகூன், அவர்கள் பொய்யாக கற்பனை செய்ததை அது விழுங்கியது. யஃபிக்குன்னா இஃப்குன்னா இட்டு கட்டுறது, இஃப்குன்னா பொய். ஒரு ஆயிஷா நாயகி மீது அவதூறு சொன்னாங்க இல்லையா, அந்த அவதூறையை இஃப்குன்னு தான் வந்து Hadhees ல சொல்லப்படுகிறது, அவதூறு. அப்ப யஃபிகூன் என்பது இஃப்குல இருந்து வந்தது. அல்ல என்ன வார்த்தை யூஸ் பண்றான்னு கேட்டா, மூசா நபிக்கு எதிராக களத்தில் நின்றாங்களே அவங்க கற்பனையாக பொய்யாக செய்ததை மூசா நபி மையாக செய்தது விழுங்கியது. அவன் பொய்யாத்த மூசா நபி செஞ்சது அற்புதம், சிகரு இல்ல. மூசா நபிக்கு எதிராக இருந்து செஞ்சான், அதுக்கு பேர் தான் சிகரு. அந்த சிகரு என்ன செஞ்சான்னு கேட்டா பொய், ஒண்ணுமே நடக்கல, ஆனா நடந்த மாதிரி நம்ப வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஏழு நூத்தி பதினேழுலையும் இருபத்தி ஆறு நாற்பத்தஞ்சுலையும் எல்லாம் சொல்லி காட்டுறான். இதை விளங்கிக்கிறதுக்காக நான் சொல்றதா இருந்தா, நீங்க நம்ம நாடுகள்ல மந்திர மேஜிக் ஷோலாம் பாத்திருக்கீங்களா? யாரெல்லாம் பாத்திருக்கிறீங்க? பாத்திருக்கீங்களா? மேஜிக் ஷோவை பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன சின்ன அற்பமான மேஜிக் ஷோ இல்ல, பிரம்மாண்டமா நடத்தக்கூடிய சர்க்கார் மாதிரி, ஜூனியர் சர்க்கார் மாதிரி உள்ள ஆட்கள்லாம் மேஜிக் நடத்துறாங்க. அதெல்லாம் போய் நீங்க ஒருக்கா பார்க்கலாம். ஒரு தடவை போய் என்ன செய்யலாம், பார்க்கலாம். பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டா உண்மையில நம்ம பெருமிச்சு போயிருவோம். நம்மளே என்ன செய்வோம், நெசமா நடக்குதுன்னு நினைக்குவோங்க. அந்த அளவுக்கு அந்த இடத்துல இப்படி ஒரு ஆள் நிப்பாட்டி வச்சிருவோம். கால்லாம் மேலே நிற்கும், கையெல்லாம் மேலே நிற்கும், பறத்தா எப்படி விமானம் அப்படி அப்படி நின்றா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஆள் நிப்பாட்டி இப்படி காட்டுவான். மேலே இருந்து பார்த்துட்டு இருப்போம், கீழே ஒண்ணும் இருக்காது. கீழே ஒண்ணும் இருக்காதுங்கிறதுக்கு ஆதாரம் இப்படி கையெல்லாம் விட்டு காட்டுவான். அதாவது மேல ஆள் அப்படி நிக்க வச்சு வச்சுப்புட்டு இப்படி கீழே கையெல்லாம் விட்டு என்ன செய்வான், இந்த வாரா ஒண்ணும் இல்லடா பாத்துக்கடா, அந்த இடத்துல நிக்குதுன்னு மேல கீழே எல்லாம் காட்டுவான். இப்ப நிக்க ஏழுமா, இப்படி நிக்க நெசமா ஏழுமான்னு கேட்டான். ஒரு காலம் ஏழவே ஏழாது. ஆனால் அது அப்படி அப்படி நிக்கிற மாதிரி நமக்கு காட்ட இயலும். அப்படி நிறுத்த இயலாது, நிக்கிற மாதிரி என்ன செய்ய முடியும், காட்ட இயலும். அது எப்படி டெஸ்ட் பண்ற, டெஸ்ட்டுலாம் வரமாட்டான், ஏமாத்த அவன் தான் சொல்லிடுறான், தந்திரம் தான் சொல்றான். அவன் சொல்லும் பொழுதே எல்லாம் நெசமா நடக்கிறேன், நான் சில செட்டிங்கள் பண்ணி தந்திரம் பண்றேன், அது உங்களுக்கு சொல்லித்தர மாட்டேன், ஆனா வெரி சிம்பிள் அப்படின்னு சொல்லுவான் அவன். அப்படி சொல்லிதான் நடத்துவானே தவிர, இப்ப நிறுத்தி காட்டினீங்களே, இப்ப என்ன நிறுத்துறா பாப்போம் போய் நில்லுங்க, முடியாது. ஏன்? அதுக்கு செட்டிங் பண்ணல. அவ எதுக்கு செட்டிங் பண்ணிட்டு வந்தாலும் அதுதான் செய்ய முடியுமே தவிர, என்ன அது மாதிரி நிப்பாட்டி காட்டு பார்ப்போம் அப்படி இந்த அந்த பையன் நிப்பாட்டி காட்டுனா அது முடியாது, ஒரு தடவை செய்யும் அப்படின்றான். ஏன்? அந்த நிக்கிற மாதிரி தெரிவதற்கு என்ன லைட் கொடுக்கணும், என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், என்ன ஏற்பாடு பண்ணணும் என்பதை முன்னாடி செஞ்சு வச்சார்களே. ஆனால் அந்த இடத்துல நிக்கிற மாதிரி காட்டுறான் நெசமா. அப்ப நிக்கல நிக்கிற மாதிரி காட்டுறான். விஷயம் வித்தியாசம் வழங்குதா? சரி, ஒரு ஆளு ரெண்டா இருக்கிறான், நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறான் மேஜிக்ல. அவன் மேஜிக்ல உள்ள காட்சிகள் சில சொல்றதா இருந்தா ரெண்டாவே அறுக்கிறான். எப்படி ஒரு பெட்டியில வைக்கிறான், பெட்டியில வச்சு ரெண்டு கை இந்த ரெண்டு ஓட்ட வழியா வெளியே தெரியும், ரெண்டு காலும் வெளியே தெரியும், கை கால் வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பெட்டியை மூடிடுவான், கையும் காலும் வெளியே தெரிகிற மாதிரி பாக்ஸ் கரெக்டா இருந்துகிட்டு இருக்கும். அப்படியே நடுவில் இப்படி அறுப்பான்.
ரெண்டா அறுப்பான். அறுத்தா கையோட உள்ள பாட்டுங்கிட்டு போயிடும், இழுத்துட்டு போயிருவாங்க அந்த பாக்ஸ. காலோட உள்ள பாட்டுங்கிட்டு இழுத்துட்டு போயிருவாங்க. நல்லா பார்ப்போம், மனுஷன் ரெண்டா அறுக்கப்பட்டுருவான். அறுக்க நல்லா தெரியும். அதை வச்சுக்கிட்டு அரை மணி நேரம் நிக்க பேசாம, அரை மணி நேரத்துல எல்லாம் இருந்தா முடிஞ்சு போயிருக்காது. அரை மணி நேரம் ரெண்டாயிரத்து ரெண்டா சேர்க்க வச்சு முடியுமா? கம்ப்ளீட்டா காலியாயிரும். அதுக்கப்புறம் கொண்டாந்து ஒன்னா சேர்க்குவான், அப்படி இப்படிமா திறக்குவான், உள்ள போட்டாலும் எந்திரிச்சு வந்து சிரிச்சுட்டு வந்து நிற்கும். நெசமா செய்யணும், அப்படி செய்ய இயலுமா முதல்ல? இப்படி செஞ்சா மருத்துவம் எதுக்கு, அது எதுக்கு, இவனை இவன்ட்ட விட்டுடலாமே. இந்த மாதிரி வந்து ஆபரேஷன் ஒண்ணுமே தேவையில்லைங்க, இவன்ட்ட விட்டு விட்டு எல்லாத்தையும் காப்பாத்திட்டு போயிடலாமே. இவன் ஏன் நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போட்டு நம்மள்ட்ட தொழில் பண்றான்? நெசமாவெல்லாம் செய்யல. அந்த ரெண்டு அந்த டப்பாவோட அந்த பாக்ஸ்ல சில வேலைகள் செய்யறான். உள்ள போட்டோம் டக்குன்னு கீழே போயிருவாங்க, அது உங்களுக்கு தெரியாது. பிளாஸ்டிக் இந்த கையெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க ரெடியா, டக்குன்னு உள்ள சொல்லிட்டு ஆள் ஓடி போயிடும். கை இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா உண்மையில கை அந்த கை கிடையாது, வெறும் பாக்ஸ் தான் போட்டு அறுப்பாங்க. அந்த குயிக்கா அவ்வளவு செகண்ட்ல என்ன செய்வாங்க, டக்குன்னு பிரிச்சிருவான், சேர்த்தோம் டக்குன்னு கீழே இருந்து வந்துருவான், கீழே இருந்து வலி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் சில செட்டிங்கள் பண்ணி அப்ப நம்ம பார்த்தோம்னா எப்படி தெரியும் கேட்டா, நெசமாவே ரெண்டா இருக்கிறாங்கிற மாதிரி தான் கண்ணுக்கு தெரியும். கண்டுபிடிக்க இயலாத காரணத்தை. ஆனால் காரணத்தை கண்டுபிடிக்காட்டீங்க நம்பனு அறுக்கல. எதை நம்பனு? கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு நம்பணுமே தவிர இவன் ரெண்டா அறுக்கல. அப்படி ஒரு சக்தி இவனுக்கு இருந்தால் இவன் ஏன் சோ நடத்தினான்? அவனே முதல்ல அப்படி வாதம் பண்ணவும் இல்லை. அவன் வந்து டெஸ்டுக்கு நிக்கணும், நெசமா நடத்துறது செய்யணும். வாடா டெஸ்டுக்கு நிக்கணும். மண்ணள்ளி போட்டு தங்கத்தாய் காட்டுறானே, மண்ணள்ளி போட்டு தங்கத்தாய் காட்டினா இவன் ஏன் சோ சோ காட்ட தேவை இருக்கா? நீ மண்ணள்ளி போட்டு போட்டு தங்கமாக்கிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியானடா. மண்ணள்ளி போடுறான், மூடுறான், எடுக்கிறான் தங்கம். மண்ணு தங்கமா போகுமா? ஒரு காலம் மண்ணு தங்கமா போகாது, போகும். சயின்டிபிக்கா அதுக்கு என்னென்ன அதனுடைய மூலக்கூறுகள் இருக்கு அதெல்லாம்.